வணக்கம். திடீரென மீன் மார்க்கெட்டுக்கு சென்று amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல்.
அப்
அப்போது amaichar udhayanidhi அவர்களை பார்த்தவுடன் மீன் வியாபாரிகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவார் என்று கூறப்பட்டு வரும் நிலையில் அவரது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது.
அந்த
அந்த வகையில்தான் நேற்றைய தினம் amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகப்போவது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது.
இதற்கான
இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நிலையில்
நிலையில் amaichar udhayanidhi அவர்கள் தற்போது கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாகவே பாவிக்கப்பட்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பல்வேறு பணிகளை amaichar udhayanidhi அவர்கள் தான் பார்த்துக் கொண்டு வருகிறார்.
அந்த வகையில்
வகையில் சற்றும் ஓய்வில்லாமல் amaichar udhayanidhi அவர்கள் சுற்றுச்சூழன்று வேலை பார்த்து வருகிறார்.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் amaichar udhayanidhi அவர்கள் சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார்.
குறிப்பாக
குறிப்பாக தனது சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் நேற்றைய தினம் amaichar udhayanidhi அவர்கள் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார்.
அதன்படி
அதன்படி சேப்பாக்கம் தொகுதியில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களது திருவுருவ சிலைக்கு amaichar udhayanidhi அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அத்துடன்
அத்துடன் அப்பகுதியில் அமைக்கப்பட்ட புதுப்பிக்கப்பட்ட மீன் அங்காடியையும் amaichar udhayanidhi அவர்கள் திறந்து வைத்தார்.
அதாவது
அதாவது சேப்பாக்கம் தொகுதியில் உள்ள நடுக்குப்பம் மீன் விற்பனை அங்காடிக்கு கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி தந்து அதனை மேம்படுத்தி தர வேண்டும் என அங்குள்ள மீன் வியாபாரிகள் amaichar udhayanidhi அவர்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர்.
அதன்படி
அதன்படி மக்களின் கோரிக்கையை ஏற்று அந்த பகுதியில் செயல்பட்டு வரும் மீன் விற்பனை அங்காடியை amaichar udhayanidhi அவர்கள் புதுப்பித்துக் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் புதுப்பிக்கப்பட்ட மீன் அங்காடியை amaichar udhayanidhi அவர்கள் திறந்து வைத்தார்.
அந்த பல்வேறு
பல்வேறு வசதிகளுடன் நடுக்குப்பம் மீன் அங்காடி புதுப்பிக்கப்பட்டிருப்பது வியாபாரிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் நேற்றைய தினம் இதனை திறந்து வைத்துவிட்டு மீன் விற்பனை கூடத்திற்குள் சென்ற amaichar udhayanidhi அவர்களை பார்த்தவுடன் அங்கிருந்த வியாபாரிகள் பூக்களை தூவி amaichar udhayanidhi அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர்.
அந்த மேலும்
மேலும் amaichar udhayanidhi அவர்களை கையெடுத்து கும்பிட்டு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
அப்போது
அப்போது amaichar udhayanidhi அவர்களும் அனைவரிடத்திலும் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகினார்.
மேலும்
மேலும் பல்வேறு மீன் வகைகளை பார்த்து அவற்றின் விலையையும் amaichar udhayanidhi அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டார்.
பொதுவாகவே
பொதுவாகவே amaichar udhayanidhi அவர்கள் தனது சொந்த தொகுதியான சேப்பாக்கம் தொகுதிக்கு அடிக்கடி சென்று அப்பகுதி மக்களின் கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். அது மட்டுமல்லாது அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகளை உடனடியாக நிவர்த்தியும் செய்து வருகிறார்.
அது மேலும்
அப்பகுதி மக்களிடத்தில் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் amaichar udhayanidhi அவர்கள் பழகி வருவதால் அப்பகுதி மக்களின் செல்லப்பிள்ளையாகவே amaichar udhayanidhi அவர்கள் மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அப்பகுதி நேற்றைய தினம்
தினம் சேப்பாக்கம் தொகுதியின் நடுக்குப்பம் பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட மீன் வியாபார கூடத்தை திறந்து வைத்து சென்று மீன் வியாபார கூடத்தின் வசதிகள் குறித்து வியாபாரிகளிடம் கேட்டறிந்ததோடு அவர்களிடம் மிகவும் சகஜமாகவும் எளிமையாகவும் பழகிய amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
உள்ளே